அவர் பெருநகரத்தில் உயர் பதவியில் இருப்பவர். அவருக்கு அழகான மனைவி. அவருக்கு மனைவி நடத்தையில் சமீப காலமாக சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அவள் தன்னோடு மட்டும் இல்லாமல் பிற ஆண்கள் கூடயும் கள்ள உறவு வைத்திருப்பாளோ அப்படின்ற சந்தேகம். இது அவகிட்டயே கேட்டால் தேவையில்லாத சண்டை வரும் அப்படின்றதுனால பொறி வச்சு பிடிக்க நினைச்சாரு. அதன்படி வீட்டின் பெட்ரூம்ல பல இடங்கள்ல ரகசிய கேமரா வச்சாரு. அதில் வந்த காட்சிகள் அவர் அதிர்ச்சி அடைய வச்சது. அதாவது வீட்டுக்கு டிவி ரிப்பேர் செய்ய ஒருத்தர் வந்தார். அவர் முன்பு அதிகாரியோடைய மனைவி மேலே டிஷர்ட் மட்டும் போட்டுக்கிட்டு கீழே ஜெட்டியோடு மட்டும் இருந்தாங்க. டிவி ரிப்பேர் செய்ய வந்தவருக்கு அந்த பெண்ணை பார்த்ததும் சபலம் தட்டுச்சு. ஆனால் அதனையெல்லாம் வெளிக்காட்டி கொள்ளாமல் கடமையே கண்ணாக தான் வந்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த பெண் அவனை மடக்க என்னென்னவோ செஞ்சு பார்த்தாங்க. அவ்வப்போது குனிஞ்சி தன்னுடைய பின்புறத்தை அவனுக்கு காட்டி கிளர்ச்சியை ஏற்றினாங்க. முன்புறம் அமர்ந்து சூடு கிளப்பினாங்க. படுக்கையில படுத்து கிறங்க வச்சாங்க. அந்த டிவி மெக்கானிக் ஏற்கனவே இது போல பல தடவை அனுபவப்பட்டது போல எதற்கும் அசையல. வந்த வேலையை மட்டும் பார்த்து விட்டு போயிட்டாரு. தான் பாட்சா பழிக்காததால அந்த மனைவி ஏமாற்றம் அடைஞ்சாங்க. இதனை CCTV கேமராவில் பார்த்த கணவன் அதிர்ச்சி அடைந்தாரு. மனைவியை விரட்டி விட்டதோடு அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் போட்டு விட்டாரு. இப்போது அவருடைய மனைவி ஆதரவில்லாம தனிமரமா இருக்காங்க. எல்லாவற்றுக்கும் காரணம் அவங்களுடைய சல்லாபம் தான். இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.